ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம அடிக்கடி Travel பண்ற பாலம். இந்த பாலத்துக்கு மேல தண்ணி வருந்தா அது சாத்தியக்கூறே கிடையாது. ஆனா சாத்தியமாயிட்டு என்ன பண்றது? எந்த நேரம் பாலம் கீழே போக போதோ.
தண்ணி ஏற போகுது Sri Lanka வுக்குள்ள.
என்னடா அத்தா ரெண்டு பேரும் நிக்கீங்க இங்க? முழு பேரும் சரி வளவு தான். என்ன அது வராது, எந்த டைம்லயும் அது ஓப்பன் தான் அத்தா. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome back to நம்ம சேனல். நம்ம சேனல் புதுசு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. வாங்க வீடியோ போகலாம். இப்போ இதை பார்த்தீங்கன்னா ஏற்கனவே எடுத்த வீடியோ கொஞ்சம் அது நாங்கள் இப்போ என்னத்துக்கு போடுறேன்னு காரணம் தான் ஒரு நினைவாக இருக்கட்டும் தான் வீடியோ போடுறேன். கண்டிப்பாக உங்களுக்கு விருப்பம் இருந்தால் அந்த வீடியோ பாருங்கள், இல்லாட்டிக்கே அதை கட் பண்ணி போட்டோம் பழைய வீடியோ இருக்கும், வேறு வேறு புது வீடியோ போடுறோம், கண்டிப்பாக பாருங்கள். ஏண்டாது காலத்தாலும் அழியாதது. இந்த ஓந்தாச்சியோட பாலம் இருக்குது தானே, அந்த பாலத்துக்கு மேலே தண்ணி போனதாக வரலாறே கிடையாது. அந்த வீடியோ சும்மா தானே கிடக்கு, அதை போடுவோன்னு தான் இப்போ ஊருக்குள்ளே மவுளூருக்குள்ளேயும் மவுளூருக்குள்ளே சுற்றி சுற்றி வீடியோ எடுத்துக்கோம். அதையும் பிறகு ஓந்தாச்சி மரத்த இடத்துல பாலத்துக்கு மேலே போன தண்ணி கொஞ்சம் கொஞ்சம் இடங்கள் எடுத்துருக்கோம், அதில் சேர்த்துருக்கோம். கண்டிப்பாக கண்டிப்பாக பிடிச்சிருந்தா பாருங்கள், பிடிக்கிறாட்டி ஸ்கிப் பண்ணி போட்டு வேறு வீடியோஸ் இருந்தால் கண்டிப்பாக பாருங்கள். ஏண்டா இது எங்களுக்கு நினைவாக இருக்கட்டும் தான். இது மாதிரி திரும்பி மறுபடியும் நடக்குமா இல்லை இல்லை தெரியாது, ஒரு நினைவாக இருக்கட்டும். இப்படி ஒரு வெள்ளம் வந்து இப்படி பாலத்துக்கு மேலே தண்ணி போனது ஒரு நினைவாக இருக்கட்டும். நிறைய நம்மளோட பொடியன் மாதிரிலாம் என்னோட சுற்றி செஞ்சாங்க. அப்போ அதில் எடுக்க இருந்தால் அந்த வீடியோ எடுத்துக்கன்னு வீடியோ போடணுன்றதுக்காக இல்லை, ஒரு நினைவாக பதிவிடுன்றதுக்காக. நம்ம சேனலுக்கு புதுசு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்கள்.
முக்கியமான கருத்து, அந்த கொமெண்ட் அடிக்கிறாங்க வீடியோ ஃபுல்லாக பார்த்து கமெண்ட் அடிக்க வந்து அதோடைய பார்த்துட்டு அந்த அன்றைக்கு ஒரு வீடியோ போட்டேன், வீடியோ போட்டு ரெண்டு செகண்ட் ஆகலை, அதுக்குள்ள ஃபுல் கமெண்ட் வந்தது.
ஃபுல்லாக பாருங்களா பா ம் அது என்ன தெரியுமா, இன்டர்வியூ வீடியோ பார்க்குற நீங்கள் ஃபுல் வீடியோ பார்க்குறல என்ன சொல்கிறாங்க, இன்டர்வியூ வீடியோவில் ஒரு இதாக சொல்லிட்டு நாங்கள் ஃபுல்லாக வீடியோ போட்டு வச்சுப்போம், நீங்கள் கண்டிப்பாக பார்க்குறல, பார்க்காம தான் நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுறீங்க. ஃபுல் வீடியோ பாருங்கள் என்ன சொல்கிறேன். ஏன்னா இந்த மாதிரி கிராமங்கத்து வீடியோ எல்லாம் ஒருத்தரும் இப்படி போட மாட்டாங்க யாருமே பெருசாக. அது மட்டும் இல்லை முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ், நான் சொல்ல மறந்தேன், நம்மளை பார்த்து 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 நிறைய யூடியூபர்ஸ் இப்போ வந்திருக்காங்க முன்னுக்கு. ஏன்னா நான் இங்கே இங்கே ஓந்தாச்சி மரத்தில் சில நேரம் கொமெண்ட்ஸ் வரும் பாருங்க. நீங்கள் ஓந்தாச்சி மரத்தில் பண்ணி கண்டன் ப்ரோ யூடியூப் தொடங்கிக்கோங்க, வீடியோஸ்லாம் பார்க்கின்றாரு. களுவாஞ்சியில் ஒரு ஆளாக கண்டன் ப்ரோ நான் யூடியூப் தொடங்கியிருக்கேன் ப்ரோ, என்ன காரணம் கேட்டேன், என்ன ஹெல்பிங் வீடியோ பண்ணணும் அப்படிலாம் இல்லை ப்ரோ, நான் ஹெல்பிங் வீடியோலாம் பண்ண வரல, Travel வீடியோ ஃபுட் வீடியோ உங்களை மாதிரி நான் பண்ண போகிறேன் ப்ரோ. நான் தான் முன்னுதாரணமாக நின்று செய்கிறானுன்னு சொன்னானு உண்மையாக பொய்யாட்டு தெரில ஆடாது. ஏதோ கண்டிப்பாக நிறைய பேர் நிறைய வீடியோ மட்டக்களப்பை பற்றி போடணும். மட்டக்களப்பில் நம்ம இலங்கையை பற்றி நிறைய இடங்கள் இருக்குது. குறிப்பாக நம்ம மட்டக்களப்பு கிராமங்களை பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். அந்த கிராமங்களை யாரும் வந்து பெருசாக வீடியோ எடுக்கிறதில்ல, இது வரைக்கும் நாங்கள் தான் எடுத்து போட்டுக்கொண்டே இருக்கோம். ஓகே, அதான் சொல்ல நினைச்சேன். என்னடா அத்தா ரெண்டு பேர் நிற்கீங்க இங்கே? முழு பேரும் சரி வளவு தான். என்ன அது வராது எந்த டைம்லயும். அது ஓப்பன் தாட்டா அதான் வேஷம் மேல இருந்து வியாபாரம் பண்றாரு வரல. அதான் என்ன மாதிரி நிவாரணம் நிவாரணம் இப்படி கொடுப்பீங்களா?
என்னமே தான் என்ன சொல்றீங்க சொல்லுங்க.
யூடியூப்ல நீங்க எதுவும் சொல்ல விரும்பல, அவங்களோட கடமையில சொல்லலாம்.
என்னத்தை சொல்றேன், என்ன சொல்லி ஒரு பயனா இல்லை, ஒன்றும் செய்ய போறது இல்லை. நம்மளோட என்ன செய்ய போறானு?
அது செய்ய மாட்டாளே அது அது சரிதான்.
ஆ பாரு, இந்த வெள்ளத்துக்கு என்ன செய்ய போறானு? ஒன்றும் செய்ய மாட்டானு.
அடைச்சி ஒன்று செய்ய மாட்டாங்க, எல்லாம் ஃபுல்லாக தாண்டிட்டு. சரி வாங்க, அப்படி என்ன நிக்கிங்க வருது.
இந்த வெள்ளத்தை பார்க்க
அங்க இதோட மோசமா இருக்குதான்.
மோசமாடியே
ம் ம் இதோட மோசம் அங்க அளவுக்கு போயிடாதீங்க.
என்ன நடக்கணும் கஷ்டப்பட்டு நீ பைக் தரப்பு
உண்டாப்பா பைக் இருக்கேனே
நம்மளுக்கு சேர்ந்து வந்ததுதான்.
மரணவன். நம்ம நடக்க நம்ம நடக்க மாட்டேன்னு தெரிஞ்சிருக்கிற கடவுள் இருக்கான், கடவுள் தெரியும்.
இருக்காங்க குமார், கடவுள் இருக்காங்க குமார், வா குமார்.
இவன் நடக்க மாட்டான். மச்சான் அவனை காப்பாத்திட்டேன் மச்சான்.
இல்ல மச்சான், வாட்டா மிஞ்சிட்டு வந்து நீ போன
இல்லப்படா, அப்படி இல்லப்படா மச்சான், அவனை வீடியோ எடுத்து உளுந்ததை
இல்லடா, போன புடிச்சிட்டு காப்பாத்திட்ட மச்சான் சொன்னானே, அங்க நிக்காண்டா மச்சான். போன திருப்பிட்டு காப்பாத்திட்ட மச்சானா.
இல்ல மச்சான்
மச்சான் போன புடிச்சு கொண்டாந்து நீ வந்து பிடிக்கி வந்திருந்தாங்க.
அவன் உளுந்தா தெரியும் புறக்க எடுத்து நம்மள போன்
போன் போற நம்ம கண்டு வீடியோ எடுக்க போற வீடியோ எல்லாம் வீடியோ எடுக்க போகலடா எங்களுக்கு.
வீடியோ எடுக்க போன் இல்லாம போயிட்டான்.
வீடியோ பண்ணிட்டு மச்சான், காப்பாத்திட்ட மச்சான்.
அது ஃப்ளோல வாராதடா நண்பன் அப்படிதான் காப்பாத்திக்க பார்த்தான் எப்படியும் ஆள் வச்சுக்காங்க அங்க உனக்கு. டேய் தயவு செய்து கொஞ்சிடாதீங்க.
ஏய் அப்ப வரப்ப தண்ணிக்க போயிட்டு வந்து நீ தானே அதையும்
உப்புவாசம் அடிச்சானே
தண்ணி சுட்டு போனது அதான் காட்டணும்.
இவன் வேணான் இல்லாட்டி போயிருப்பேன்.
இதையும் போகத்தான் பாக்கு.
ராவிக்கு நல்லா மீன் போகுதா?
அப்பா அடி
நான் பைக்ல போறேன் வரப்பல.
தெய்வ கொலை தானே நானே நானா ஃபுல்லா எங்க கேட்காதுடா.
ஹலோ தமிழ் என்ன என்ன
நீ அங்கால பக்கம் முழங்கால
விலங்கல்ல இந்த ரோடு தான் இந்த ஏ இந்த ரோட்டால போகாத வேணும்.
ஏய் நீங்க தண்ணி தானே தண்ணி இருக்கா?
தண்ணி நிக்கும் ஃபுல்லா.
ஓ அது பள்ளம் கூட தெரியுமா? அந்த ரோடு தெரியும் தானே உனக்கு?
ம்
இல்ல தண்ணி நிக்கும் இந்த ரோட்ல.
எல்லாம் எந்தெந்த குங்குரு ரோட்டுக்கு அந்த குங்குரு ரோட்ல மட்டும் விடுங்கடா.
கொங்குரேட் ரோட் மாதிரி தான் தாள் இல்லை என்னடா
ஓ எல்லாம் தாண்டிட்டு தார் ரோட்டை தாண்டிட்டு
ரோட்டை காபாட்டு ரோட்ல காபாட்டு
காவாட்டும் தாண்டிட்டுறா. ஐயோட நைட்டு நைட்டு அப்புறம் மையறிய வச்சு வைக்க மாட்டாங்க தெரிஞ்சிட்டு.
இது மலைக்கும் அவிச்சு தின்றுட்டானு புடிங்கி.
கொஞ்சம் தோட்டத்துல
டேய் மவுலூரை சுத்தி சுத்தி எடுக்கிற எடுக்க நினைச்சேன். கடைசியா இப்ப இன்றைக்கு அந்த கண்டது கிடைச்சிருக்கு.
இறக்கத்திரிக்கு போய் தருவோமா? ஒரேடியா இறக்கத்திரிக்கு போய் வீடியோ முடிச்சிடுமா?
ஆ எங்க வாங்க அப்ப நம்ம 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 இடத்த தண்ணியை மாத்திரம் அப்படியே.
அப்படியே வீடியோ ஃபுல்லா முடிச்சிடும். வாங்கடா, அடுத்த வீடியோ எடுப்போம். இந்த பக்கம். ஆ
வாழைக்கால
வேண்டாம்.
அங்க பைக் ஓடலாம்.
இழுக்கும் இழுக்கும் கடுமையா. இப்ப தண்ணி கூட போகும். வேணாம், நாங்க என்ன
சின்ன குளிண்டா பாத்தியா? இது கிரியா குளம் இல்ல, இது இது வந்து மவுலூர்.
இது எக்கினியா குளம் இல்ல மவுள் குளம்.
மவுலூர் குளம்.
டேய் நடுங்குது.
என்ன கையில நடுங்குது? ஏ
ஆ குளிருக்கு
ஏய் இப்படி தண்ணி போடலையடா போன முறை தான். எங்க நம்ம வேலையா எனக்காக உயிரையே கொடுத்துருவாங்க அவன். வா மச்சான், வா மச்சான். இவரில் பாத்தீங்கன்னா எங்க பார்த்தாலும் ஆளை கொஞ்சம் பார்த்துக்கொள்ளுங்க கவனமா, சரியா? அடிக்கிறீ உங்களை எனக்காக உயிரை கொடுத்துருவாங்க. என்ன அட்டாக் பண்றாடா இவன் அட்டாக் பண்ணுங்க ஃபர்ஸ்ட்.
வரலாமா? வந்தா குளத்துக்குலாம்,
பஸ்ஸுக்கு அடியில எத்தனை பேர் நிக்கும்?
வந்தா குளத்துக்குலாம்.
அவனெல்லாம் அங்க பெரிய இது மிஷினை விட்டு எடுத்துட்டானே. இல்ல இல்ல வராதீங்க, ரிவர்ஸ் வாங்க.
சரி ஆ அப்ப நான் வர வேணாண்டு
தடுக்குது நலம்பு தலைஞ்சிடும்.
அந்த கல்முனை நம்மளை போட்ட மாதிரி இருக்கும்.
ஓ டேய்
ஆ இங்கே ஊருக்குள்ள போறியா? அவன் ஏரியா தாண்டி இங்கப்பா.
மழை இஞ்சாமான போய் ஒதுங்கு அணிவ தூரம் இல்ல நடிகை சாவு.
என்னடா அது இப்படி தண்ணி நிக்கு இந்த ரோட்ல?
எனக்கு தெரியா இந்த ரோட்ல நான் வரல,
ஏது ஏது ஏது
என்னடா இந்த ரோடு? டேய் அவன்ட வைக்கி
போகலான்னு நினைக்கிறேன்.
போலாம்டா.
இந்த வடக்கடை தாண்டு வைத்து
சோகிக்கிற சத்தத்துக்குரியடா
இங்க பாருங்க, வடகடை இந்த கடை எல்லாமே தாண்டிட்டு ஃபுல்லா
அங்க வந்து
கொட்டில் ஃபுல்லா தாண்டிட்டேனே, எல்லாம் தாண்டிட்டு.
சாமி பார்க்கலாம். கொஞ்ச நேரம் வீடு காண்றோம்.
இந்த கேமா உங்களுக்கு வந்துடுறீங்கல்ல?
கேம கேட்டுட்டாங்கடா.
அப்ப கேட்கற வர சொல்லு.
பொன்னான மூஞ்சிகளை ஆத்துனதை பெருமை பெருமைப்படணும்.
நம்மகிட்ட இப்படி சொல்லுங்க, நீ போட்டோ நம்ம போட்ட போட்டிக்காலாண்டு போய் பாருங்க.
நான் இருக்கேன்டி.
இங்க போடுடி குட்டி
அவன்கிட்ட பைக் ஓடி நம்ம
நீ ஓடிக்கிடி அப்படி ஒன்று கல்லாத்துல ஒன்று கொடுத்துரு.
ஏய் அங்க தண்ணியா வர்ற டேய்,
அங்க அங்க அம்மா போறாரு.
அது கடும் தண்ணிடாப்பா.
டேய் சைட்டா போன மாதிரி உன்னை கொண்டு போயிட்டுறேன் திருப்பி.
இது என்னடா இது இந்த இப்படி தண்ணி வந்திருக்கு இந்த முறை?
நீ கொண்டு வரணும் ஒண்ட கால ஒண்ட காலத்துல கத்தி
என்ன ஒருத்தன் தலா விட்டா வாராளா வாராளா வாராள் வாராள்
வாராள்
டேய் டேய் தலிபா தலிபா தலிபா
பார்த்து.
அவள் போறாள்.
ஏய் அங்க போக மாட்டேன். என்னடா இது
காலையில அது கூட தண்ணி.
டேய் கடுத்தால வாங்கிண்டாது.
ஓ கடுந்தான நான் அப்படி காலையில எங்க இருந்து தண்ணி அங்க
என்னடா இது?
டேய் இதுல ரோட்டு இருந்தது அதுல
அங்க என்ன இடுப்பு குடிச்ச தண்ணி அந்தது ரோட்டு.
எங்க இருந்தது ரோட்டு?
சே இது கூட வரண்டா. இது இது கடும் பள்ள தான்
இது இடுப்பு குடிச்ச அதை விட கூட
இது கடும் இது தான் தாப்பம் பாரு.
வீட்டுக்கு சைட்ல இருந்து எல்லாரும் இந்த கொச்சி தோட்டம் எல்லாம் புல் தண்ணி.
சரி அவ்வளோ செத்து போயிடுச்சு, அழிஞ்சு போச்சு.
டேய் பாத்தியா குளத்தோரத்துல இருந்து எங்கிட்ட தண்ணி வரல.
அது குளத்துக்குள்ள ஓடிட்டு குளம் நிரம்பட்டேன்டி.
இப்போ குளம் நிலைமை நம்ம வழங்கலாம் வரப்போகுது.
கொள்ள நிலம்ல தண்ணி நிக்காது.
என்ன வர போற?
இல்ல கொள்ள நிலம்ல அங்க தண்ணி நிக்காது.
குளம் நிரம்பினவனுக்கு தெரியும் தானே. இப்ப அது அங்க துசாந்தா கிழவு தண்ணியா,
டேய் பாட்டில் வாங்க, டேய் பாட்டில் விட்டு விட்டுறாடா.
துசாந்தா கிழவு தண்ணியா.
நாங்கள் காட்ட போகிறோம் எங்களோட நண்பன் வீடு ஃபுல்லாகவே தண்ணி.
தண்ணி மேல வீடு.
ஆனால் நாங்கள் நிவாரண சாமான் ஒன்றும் கொடுக்க மாட்டோம் அவனுக்கு, வீடியோ மட்டும் தான் எடுப்போம். தண்ணியா
இதுக்கு இவ்வளவு தண்ணி ஓடுது. நான்
இதை திருவஞ்ச பார்க்கணும். இந்த பைக் எப்படி ஆனா பாடுபட்டிருக்கீங்க போட்டு உங்களை நம்பி தந்தனை பைக் என்று சொல்லுவாங்க. கத்தி கதானி சொல்லுவான்.
ஓண்டா என்ன பா தருவோம் எல்லா பேருக்கும். எங்களுக்கு ஆறு ஆறாண்டு நிக்க அங்க அஞ்சு நிக்கு தண்ணி. சரி
ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம அடிக்கடி Travel பண்ற பாலம். இந்த பாலத்துக்கு மேல தண்ணி வருந்தா அது சாத்தியக்கூறே கிடையாது. ஆனா சாத்தியம் ஆயிட்டு என்ன பண்றது? எந்த நேரம் பாலம் கீழே போக போறது?
தண்ணி ஏற போ சைலங்கா
இங்க குளிக்காத இருக்குல்ல, இன்றைக்கு குளிக்குதா குளிக்குதா வாழ்நாள் இன்றைக்கு
குளிக்கானு போனிது அது அடாரா. ஆ
வாழ்நாள் எப்படி ஒரு காலம் இல்லை. இங்க பாருங்க, எந்த அளவு தெரியும் தெரியாது எனக்கு. ஆனா சேஃப்டி கிடையாது.
வாழ்க்கை முதல் முதல் சரித்திரம்.
பாலத்தால நின்று குளிச்சு கிழிச்சிட்டு நம்ம Travel பண்ணாம இருக்கு. ப்ரெஷர் தாங்க நான் எப்ப வெடிச்சு கிளம்ப போறது இல்லை. மேல அடங்கிறாங்க.
ஏ ஃபுல்லா தண்ணி அங்க ஓரக்கு அந்த ஏத்த அந்த கோயில் மட்டும் அப்படி தண்ணி நிற்கும்.
எங்க மட்டும் தண்ணி வருது, இங்கடா ஓடுது. ஆட்கள் இழுத்தால் இழுக்கும் போல போச்சு. சும்மா அந்த சின்ன சின்ன சிலையில
ஆ இதால மீன் ஏறும் நைட்டு.
ஆ ஓ நைட்டு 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 மீன் பிடிக்கானுங்க இல்லையோ, ஆக்களும் சேர்ந்து போவானு தான் நினைக்கிறேன்.
இதால நல்லா மீன் போகும். சரி மீன் பிடிக்க வர போறேன். எனக்கு இடத்த பிடிச்சி வைங்க வாரன்.
பெரும்பாலும் கண்டன் அடி பண்ண அந்த இடத்துல கண்டன் ஆகாம இருந்தா இருக்காங்க எல்லாரும். அப்படி திரும்பி பார்க்கல, மீன் எடுக்கிறோம் அப்படியே காட்டி சரி ஃப்ரெண்ட்ஸ், நாம இப்போ மக்களுக்காக நான்
திரும்பி போறோம். இல்லை வாரம் அப்படி இழுத்து
இழுத்த அந்த மீன் அடிக்கல ஆ ஆ ஆ இல்ல டேயா இந்த டியூஷன் நம்பர் வச்சுக்கணும். வெள்ளம் பார்க்க வர தண்ணி வருது டேயா ரோட்ல வாங்க போய் பேசாம. என்ன வந்து போலீஸ் அதிகாரிகள் இவங்க வெளியேற்றணும்.
இல்ல ஒன்று அடியோட தண்ணியில கூட தான் தெரிந்துங்கள் மத்தது.
ஆனா கடைசி மட்டும் ஏற்ற மாட்டீங்க, வெளியேற்ற மாட்டீங்க. யாருங்க எவ்வளவு தண்ணி ஓடுது, ஒருத்தர் வந்து பாக்குற அளவுக்கு இல்லை. வரலாறு காணாத உண்மை இதுதான். முதல் தடவையாக ஓத்தாச்சி மரம் பாலம் தாழப்பட்டது.
வழியை வச்சு ஒரு முறுக்கு முறுக்கு நிறைய தண்ணிலாம் வழியை வரும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சி நம்ம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம். அது மட்டும் இல்லை, எப்படியுமே நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்க்காம நிறைய பேர் நிறைய கமெண்ட் பண்ணியிருப்பீங்க, அது எங்களுக்கு தெரியும். இருந்தும் நாங்கள் முன்னெச்சரிக்கையாக சொல்லிட்டோம், இது வந்து பழைய வீடியோ, புதிய வீடியோ இல்லை, பழைய வீடியோ. அது இப்பயும் சொல்கிறோம், பழைய வீடியோ சரியா? திரும்பி திரும்பி கீழே வந்து வேறு வேறு கமெண்ட்ஸை பண்ணாதீங்க. வேறு ஒரு புது வீடியோவில் வேண்டாம், இதில் பார்த்து திரும்பி வீடியோ போடுறோம்.